ஸ்ரீவில்லிபுத்தூர் சுற்று வட்டாரத்தில் சூறை காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், எவ்வளவு நேரமாக சூறை காற்றுடன் மழை பெய்து வருகிறது? மக்கள் என்ன சொல்றாங்க இந்த மழை பற்றி?
வணக்கம். இது கடந்த மே 4ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்த தினத்திலிருந்து கிட்டத்தட்ட கடந்த ஒரு வார காலமாக கடுமையான வெயில், 10 நாளுக்கு கடுமையான வெயில் இருந்தது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் இரவு நேரங்களில் இந்நிலையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதியம் 12 வரைக்கும் நல்ல கடுமையான வெயில், 12 1 மணி நேரம் வெயில், வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு கடுமை நிலையில் அரை மணி நேரத்தில் வானிலை மாற்றம் உண்டாகி கம்ப்ளீட்டா மேகம் ஃபுல்லா கிளவுடு கம்ப்ளீட்டா கூடி மழை பெய்ய துவங்கியது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரமா தொடர்ந்து மழை, பலத்த காற்று, பலத்த இடியுடன் கூடிய பலத்த காற்றுடன் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. குறிப்பா வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியாவது மதுரை கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்கனால இந்த ஊருக்குள்ள வந்து தேசிய நெடுஞ்சாலை வருது. இதுல என்ன அப்படின்னா பேருந்துகள் மற்றும் கனரக வாகனங்கள் அனைத்துமே ஊருக்குள்ளதான் கடந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த பலத்த காற்றின் காரணமாக சாலையில் செல்லக்கூடிய வாகனங்கள் ஊர்ந்தபடியே சென்றன. ஏன்னா காத்தடிக்குது, மழையும் பெய்யுங்கிறப்ப அவங்களால வண்டியை கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த அளவுக்கு மிகுந்த கவனத்தோட தான் வண்டியெல்லாம் இயக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் மழை தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. கனமழை கொஞ்சம் தணிந்து கொஞ்சம் சாரல் மழையா பெஞ்சிக்கிட்டு இருக்குது. பார்த்தோம்னா இன்னும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அந்த மழை தொடருங்கிறதான் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. குறிப்பா வந்து இந்த பகுதியில் வந்து ரொம்ப வறண்டு இருந்தது. வெயில் காரணமாக விவசாயிகள்லாம் ரொம்ப தண்ணியில போர்ல தண்ணி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்ப 3 நாட்களா இரவில் பெய்த மழையினால் காரணமாகவும் தற்போது இப்ப பகலிலே பெஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த மழையின் காரணமாகவும் கிரவுண்ட் வாட்டர் லெவல் ரைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால வந்து விவசாயிகள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன். இதேபோன்று நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளிலும் காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் பாண்டியன். பாண்டியன், தற்போது நாமக்கல்ல பொறுத்த வரைக்கும் எவ்வளவு நேரமாக இந்த மழை என்பது பெய்து வருகிறது? எந்தெந்த பகுதிகளை பெய்து கொண்டிருக்கிறது? மக்கள் இந்த கோடை மழை பற்றி என்ன சொல்றாங்க?
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான ஆவாரங்காடு, வெடியரசம்பாளையம், பட்டறைமேடு, ஆவத்திப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருந்தது. அதனை தணிக்கும் வகையில் இன்று சற்று காலை முதலே மேகமூட்டத்துடன் வானம் காணப்பட்டாலும் இன்று மாலை சுமார் 3:30 மணியளவில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. இந்த மழையானது பொதுமக்களின் வெப்பத்தை தணித்தாலும் தற்பொழுது அவர்களோட இயல்பு வாழ்க்கையை பாதிக்க ஆரம்பித்துள்ளது. காரணம், திடீரென பெய்த கனமழையின் காரணமாக பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் சாலைகள் மற்றும் தனியார் காகித ஆலை சாலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பரவலாக பெய்த மழையின் காரணமாக சாக்கடை கால்வாய் முழுவதும் நிரம்பி அதில் இருந்த கழிவுகள் தற்பொழுது சாலைகளில் வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடுகின்றன. இதனால் பொதுமக்களின் வாழ்க்கை, இயல்பு வாழ்க்கை பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஆங்காங்கே சாலையோரங்களில் இருந்த மரங்கள் தற்போது சாய்ந்துள்ளதால் தீயணைப்பு வீரர்கள் தீவிரமாக அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றார்கள்.
தகவல்களுக்கு நன்றி பாண்டியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.